வாய் முடுத்தா கொண்டா அந்த கொட்டினா நல்ல திங்கிறடா திங்கிட்டேன் அவனே திங்கிறேன் பிறந்திருக்க என்ன வண்ண சொல்ற பெருசு தள்ளி உட்காரியா ஐயா எந்த எருமனா அப்படி சாப்பிட்டா கர்ம கர்மம் நல்லா மாட்டு கொடுத்தல சாணி போட்ட மாதிரி ஐயா தம்பி கொஞ்சம் வாயா ஏய் யாரை பார்த்து தம்பி என்ன வயசு எனக்கு அப்படியா தெரியாம சொல்லிட்டேன்டா

ஒரு குவாட்டர் மங்கு கொண்டு வா மங்கு பாட்டியா நீ அம்மா ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போற அட நார பயல யோ ஒரு நாலு சிக்கன் பிரியாணி ஆறு மட்டன் பிரியாணி ஒரு பன்னெண்டு ஆப்பாயில் பன்னெண்டு ஆம்லெட் போடு அதெல்லாம் வேணாம் நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போடா வெண்ணே இங்க பரோட்டா மட்டும் தான் இருக்கு சே ஆசைப்பட்டது திங்க முடியலடா சரி சரி நல்லா பரோட்டாவை குழம்பு ஊத்தி பிச்சு போட்டு கொண்டு வா பூதேவியா சே

என்னது だ ஹலோ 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 பசங்களுக்கு நம்ம தான் கத்துத் தரணும் তোমরা பசங்க நம்மள பார்த்து கத்துக்கற படாது சார் புரியல நீ சூரணா டீச்சரா அதனால நான் லோ இப்பு இழு கொண்டு ஜாக்கெட் பின்னாடி முதுகு சேவர் மாதிரி தெரியுது

மாணவர்களே இன்று நான் உங்களுக்கு ராமலிங்க பிள்ளை அவர்களின் அழகிய கவிதை ஒன்றை சொல்லித் தரப்போகிறேன் கவிதையின் தலைப்பு கைத்தொழில் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கு இல்லை ஒத்துக்கொள் ஆஹா எவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு எளிமையா சொல்லிருக்காரு பார்த்தீர்களா ஒரு சிறு தொழில் தெரிஞ்சிருந்தா உன் எதிர்காலம் என்னங்கிற கவலையை விடுங்கிறார் யாருகிட்டையும் கைய நீட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ற இந்த காலத்து பசங்க கஷ்டப்பட்டு தொழில் செய்ய ரொம்ப வெக்கப்படுறாங்க எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடல் உனக்கே தெரியாம என்ன செய்து கொண்டிருக்கிறாய் சொல்லடா நான் கேட்பது காதில் விழவில்லை வாயை திறந்து சொல்லடா சார் போன வாரம் பக்கத்து ரிலீஸ் ஆற மலையாள பட பக்கத்துக்காக நாங்க மூணு பேரும் காசு கலெக்ட் பண்றோம் சார் இன பிறவிகளே படிக்கிற பிள்ளைகளா நீங்கள் இந்த மாதிரி அசிங்கமான படங்களை பார்க்க போகிறேன் என்று சொல்கிறீர்களே உங்களுக்கு வெட்கமாக இல்லை முதலில் வெளியில போலாம் காசை சேகரிக்கிறார்களே அப்படி ஒரு கூட இல்லையே வெளில வரட்டும் ஒரு வழி பண்ணிடலாம் ரொம்ப

மெதுவாக வந்து எட்டி பார்த்த மனது ஆரம்பித்தது அழகியை நோக்கி நடந்து வந்தான் பியூட்டிபுல் ஸ்டோரியா கேட்டது வாங்க கரடி மாதிரி நீங்க எவ்வளவு நேரம் பூஜை நடத்தினாலும் இந்த கரடி இந்த விட்டு அது மரியாதையா வெளியே வாங்க அது கரடி இல்லடா ஸ்கூலுக்கு படிக்க வந்தீங்களா இல்ல தம் அடிக்க வந்தீங்களா என்ன சார் யோசனை பண்றீங்க

செட்டி நாடு கடாய் சிக்கன் கிரேவி சூப்பரா சாப்பிடு கடும்

Hmm, huh? uh, uh. பாரு <laughs> <special formula. laughs> <laughs> <laughs> 이제를 쳤다 라아이 사레트 머미 왜 서플 아서오아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아

முதல்ல என்னால முடிஞ்சது ஃபைவ் ஹண்ட்ரட் சுஜா நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன் உங்களால முடிஞ்ச அஞ்சோ பத்தோ அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஓகே நான் அங்க இருக்கேன்

వాది వాది నాతి కాతే మాతమా వంది మాతి కాతే அதுக்கு இப்ப <TION permane> <ım999>

வையா? போனா காலையில இருக்க வேண்டாம் பையில வைக்கலாம்